பாண்டியன் குடும்பத்தில் அடுத்தபடியாக எங்கள் அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணத்தை தான் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாண்டியன் குடும்பத்தாளுங்க எல்லாருமேவும் உள்ள அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க. அப்பதான் சரவணன் வந்து அவ கூட இனிமே என்னால் வாழவே முடியாதுப்பா, அவ பண்ணுனதுனால தான் இவ்வளோ கஷ்டமோ அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கும்போது, இனிமே அவளே வ நீயே சொன்னாலும் சரிப்பா, அவளை என்னோட மருமகளா நான் ஏத்துக்கவே முடியாது, இதுக்கு முன்னாடியாவது அவளை ஏத்துக்கலாம் அப்படின்னு எண்ணம் இருந்தது, இதுக்கு மேல அவ இந்த வீட்டு மருமகளா வரவே முடியாது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் இங்க கோமதி சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. நம்ம குடும்பம் ஜெயிலில் எம்பிட்டு கஷ்டப்பட்டுச்சு, நம்ம எவ்வளோ கௌரவமா இந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், நம்மளை கொஞ்ச நாள்ல ஏவோ இப்படி பண்ணிட்டாளே, எல்லாரும் ஊரே சிரிக்கிற மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு இங்க கோமதி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கோமதி, நீ பதட்டப்படாத, ஏற்கனவே உனக்கு உடம்புக்கு முடியல, எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அதுக்கப்புறம்தான் இந்த பக்கம் இங்க முத்துவேலும் சக்திவேலும் யோசிக்கிறாங்க. அண்ணே, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா சக்தி நடக்கும், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்ம பக்கம்தான் தீர்ப்பு சாதகமாக வரும், அதனால் எதையும் பெருசாக போட்டு குழப்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம்தான் இந்த பக்கம் குமார் வந்து அப்பத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பத்தா, எனக்கு ஒரு யோசனை அப்படின்னு சொல்லி அப்பத்தா கிட்ட சொன்ன உடனே, என்னடா குமாரு, என்னப்பா அப்பத்தா கிட்ட சொல்லு அப்படின்னு பாட்டி கேட்க, உடனே இங்க குமாருமும் அது வந்து இங்க எல்லாருமேவும் ராசி ஆயிட்டாங்கல்ல அப்பத்தா, இதுக்கு மேலேயும் அரசிய எனக்கே கட்டி கொடுக்கலாம் இல்லையா, நீ பேசுறியா அப்படின்னு குமார் வந்து அப்பத்தா கிட்ட பேசின உடனே, முதல்ல இந்த பிரச்சனை தீரட்டும்டா, கண்டிப்பா அடுத்து உன் விஷயத்த பேசுறேன் அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் இங்க நம்ம தங்கச்சிக்கு ஒண்ணுனா நம்ம போகாம இருந்துடுவோமா, எப்படி அவங்கெல்லாம் இப்படி நினைச்சாங்க, அவங்கெல்லாம் நம்ம ரத்தம் இல்லையா, என் பொண்ணு அங்க இருக்கா, என் தங்கச்சி அங்க இருக்கும்போது நான் எப்படி அவங்க யாரோ எப்படியோ போகட்டும்னு என்னால் எப்படி விட முடியும், அடிச்சுக்கிறது புடிச்சுக்கிறதெல்லாம் எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அவங்க எப்படி அப்படி நடக்கலாம், இனிமே யாரா இருந்தாலும் யோசிச்சு தான் பண்ணுவாங்க அப்படின்னு முத்துவேலும் சக்திவேலும் பேசிட்டு இருக்காங்க. இங்க கோமதி வீட்டுக்கு போலீஸ்காரவங்க வராங்க. வந்த உடனேமேவும் இங்க மொத்த குடும்பமும் ஷாக் ஆகி வெளியில வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மா பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் இல்லை அப்படின்னு போலீஸ்காரம்மா சொல்றது காதுல விழுந்துதான் முத்துவேல் குடும்பம் மொத்தமும் வெளியில வராங்க.
கோமதி இருந்துக்கிட்டு, மேடம் அதான் நாங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன மேடம் அப்படின்னு கோமதி போலீஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்கம்மா, உங்ககிட்ட நாங்கள் வேற எதுவும் கேட்கல, அவங்க நகை போட்டாங்களாமா, எண்பது சவரன் நகை, அதை மட்டும்தான் கேட்டு வந்திருக்கேன். பொண்ணு வீட்டில் அதை கேட்டாங்கம்மா, அது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த நகையை கேட்டு வந்திருக்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் கோமதி, அவளோட நகை தானே, இதுக்கு மேலையும் ஒரு நகை கூட அவளது இங்க இருக்கக்கூடாது, இருங்க மேடம் ஒரே நிமிஷம் நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க தங்கமயிலோட நகைய எல்லாத்தையுமேவோ ஒன்று விடாம எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்க. வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவங்க நகையெல்லாம் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே எங்க தங்கமயிலோட அம்மாவும் தங்கமயில் மாணிக்கம்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நகையை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நகையில வந்துட்டு கருத்து போய் இருக்கிறத பாக்கியம் எடுத்து, இது என்ன நகையெல்லாம் கருத்து போயிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, ஐயோ எனக்கு எதுவும் தெரியாது, நாங்க நீங்க போட்ட நகையை அப்படியே கொடுத்துட்டேன், அது நீங்க ஏதாவது இதுல ஃப்ராடுத்தனம் பண்ணுனீங்களோ என்னமோ அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் பயங்கர கோவத்தோட கொந்தளிக்கிறாங்க. இங்க பாருங்க மேடம், அவங்க சொல்றது எல்லாமேவும் அபாண்டமான பொய் அப்படின்ட்டு மீனா சொல்லிக்கிட்டு வராங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்க, அது வந்து மேடம், இந்த நகை விஷயத்தை பத்தி எங்க குடும்பத்தாளுங்க யாருக்குமேவும் எதுவுமே தெரியாது. இவங்க நகை விஷயத்துலையும் ஃப்ராடுத்தனம் தான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பண்ணின ஃப்ராடுத்தனம் எங்களுக்கு என்னைக்கோ தெரியும் மேடம், நாங்கள் வீட்டில் மறைச்சு வச்சிருந்தோம். இப்போ இந்த நகை விஷயத்துல எட்டு சவரன் மட்டும்தான் மேடம் அவங்க போட்ட தங்க நகை, மீத எல்லாமேவும் கவரிங் நகை தான் அப்படின்ட்டு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதேவோ இங்க முத்துவேலும் சக்திவேலும் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே அபாண்டமா எங்க மேல பழி போடுறாங்கண்ணே, நாங்க எதுக்குன்னு அவங்க நகையெல்லாம் எடுக்க போறோம், நாங்க ஒன்றும் எடுக்கலன்னு, அவங்க கவரிங் நகையை போட்டுட்டு தங்க நகை தான் போட்டோன்னு சொல்லி எங்ககிட்ட எண்பது சவரன் கேட்குறாங்க, நாங்கள் அதுக்கு எங்கன்னே போவோம், அதெல்லாம் இல்லைன்னு, அவங்க போட்டதே கவரிங் நகை தானே அப்படின்ட்டு முத்துவேல் கிட்ட சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. உடனே ராஜியும் முத்துவேலை கட்டி பிடிச்சிக்கிட்டு, அப்பா இவங்களோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு தான்ப்பா நாங்கள் பொய் சொன்னோம், மீனாக்காவுக்கும் எனக்கும் அப்புறம் கதிருக்கும் விஷயம் தெரியும்பா, இருந்தாலும் இவங்களோட வாழ்க்கைய நம்மளே கெடுத்துடக்கூடாதுன்னு தான்ப்பா இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே நாங்கள் சொல்லாமல் மறைச்சோம். இப்போ அந்த விஷயம் இப்படி வந்து நிற்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. கதிர்கிட்ட ஏவும் அங்கே பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான்ப்பா நான் விஷயத்த சொன்னேன். இப்போ பார்த்தீங்களா, அவங்கள போய் பாவம் பார்க்க போய் இன்னைக்கு நாம் எந்த நிலைமையில நிற்கிறோன்னு அப்படின்னு ராஜி அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. இங்க நகையை கொடுத்துருங்கம்மா, இல்லைன்னா புதுசா உங்க மேல கேஸ் கேஸ் போடுவாங்க, கேஸ் போட்டு உள்ள தள்ளுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உண்மையாலுமே அவங்க கொடுத்த வரதட்சணை கொடுமை, அதாவது இன்னும் கேஸ் முடியலை, நீங்கள் வந்து அதனால் அவங்க சொல்கிற மாதிரி நகையை கொடுக்கறது தாம்மா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேலும் சக்திவேலும் யோசிக்காம நாங்கள் கொடுத்துட்றோம் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே, எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளவோ பண்ணிட்டீங்க, அதுவே எனக்கு போதும்னே. இதுக்கு மேலேயும் நீங்கள் எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணணுமா, வேண்டாண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உனக்கு நாங்கள் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா? நீ எதுக்கும் கவலைப்படாத, எண்பது சவரன் நகை தானே நாங்கள் போடுறோம். ஏன் என் தங்கச்சி குடும்பத்துக்காக என் பொண்ணுக்காக இதை நாங்கள் செய்ய மாட்டோமா? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு முத்துவேலும் சக்திவேலும் தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் மேடம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நாங்கள் அந்த நகையை வந்து கொடுத்துட்றோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோமதியை கூட்டிக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே பாக்கியத்தை பிடிச்சி அதாவது இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க. அம்மா, அவங்க சொன்ன மாதிரி நீ ஏதோ பொய்யா தகவல் கொடுத்துருக்கிறியா என்ன? இங்கே பாரு, நீ போட்டது எத்தனை பவுனுன்னு மரியாதையோட உண்மையை சொல்லிடு அப்படின்னு மிரட்டுறாங்க. மேடம் சத்தியமாக சொல்கிறேன் மேடம், நாங்கள் எண்பது சவரன் போட்டேன், கஷ்டப்பட்டு எண்பது சவரன் நகையை என் பொண்ணுக்கு நான் போட்டேன், என் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இவங்க என்ன மேடம் இம்புட்டு போய் சொல்கிறாங்க? நகையை போட்டா அது கவரிங்கா இல்லை தங்கமானு கூடவா இவங்களால கண்டுபிடிக்க முடியாது, பொய் சொல்றாங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் சொன்ன உடனே போலீஸ்காரம்மா சொல்றாங்க, இங்க பாருமா, விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா நீ தான் கம்பி எண்ணணும், ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டுறாங்க. இந்த பக்கம் முத்துவேல் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இங்க கோமதி வீட்டுக்கு போய் பாண்டியன் கிட்ட விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் பாண்டியனும் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்க, இருந்தாலும் அண்ணன்க தானங்க இப்படி சொல்லிட்டாங்க, நம்மளும் எண்பது சவரனுக்கு இப்ப எங்க போக முடியும் அப்படின்ட்டு பயப்படுறாங்க.
என்ன இதெல்லாம்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாரு. என் பொண்ணுக்காக நான் இன்னும் போடவே இல்லை, என் தங்கச்சிக்காகையும் நாங்கள் எதுவுமே செய்யலை, அதனால தான் இப்போ நாங்கள் செய்கிறதா நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த நகையை நாங்கள் கொடுத்துடுறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்பத்தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்குதுயா. இந்த ஒரு சந்தோஷமான நேரத்துல நான் ஒரு விஷயம் சொல்லவாயா அப்படின்னு அப்பத்தா எங்க முத்துவேல் கிட்ட கேக்குறாங்க. உடனே முத்துவேலும் சொல்லு அம்மா, சொல்லுமா, என்ன விஷயம், எதுவா இருந்தாலும் சொல்லுன்னு சொல்லி கேட்க எங்க முத்துவேல் கேட்ட உடனே அப்பத்தாவும் இதான்ப்பா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு, நம்ம குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு போடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு இங்கே முத்துவேலு சொல்கிறாரு. சக்தி நீ என்ன சொல்கிற அப்படின்னு முத்துவேல் சக்திவேல்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சக்திவேல் இருந்துக்கிட்டு, அண்ணே இப்போ அந்த குடும்பம் இருக்கிற நிலமையில நம்ம இதை பற்றி பேசக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே, இங்கே பாருடா, அது ஒரு கெட்டது நடந்த இடத்துல ஒரு நல்ல காரியம் பண்ணுறாங்க இல்லையா, அதையே நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. இல்லை அது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த குடும்பத்தில் இன்னும் சரவணனை பற்றி யாருமே யோசிக்காமல் இருக்காங்க. வேணும்னா ஒன்று பண்ணலாமாண்ணே, நம்மளேவும் சரவணனுக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாண தேதியை குறிச்சிட்டு அப்புறமா நம்ம குமாருக்கு வேணும்னா அரசியை கேட்டு பார்க்கலாமே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சக்திவேல் சொன்ன உடனே அதுவும் சரியாகத்தான் இருக்குது சக்தி, நீ சொல்கிறதும் சரிதான். பொண்ணு நம்ம புரோக்கரை பார்த்து பொண்ணு என்னன்னு பொண்ணு போட்டால் ஏதாவது வாங்கிட்டு வா, நம்ம இதில் பொண்ணு யார் இருக்கிறா, எத்தனை பிள்ளைங்க இருக்குது, என்ன ஏதுன்னு பார்த்து எந்த புள்ள பிடிச்சிருக்குன்னு பார்த்து ஃபோட்டோவை வாங்கிட்டு வா, நம்ம அவங்கக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கும் இங்கே வந்து அரசிக்கும் ஒரே மேடையில் கல்யாணத்தை நடத்திடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாண்டியனோட வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. பாண்டியன் குடும்பத்துக்கு சம்மதமானு கேட்ட உடனே பாண்டியன் இங்க முத்துவேலோட கையை பிடிச்சிக்கிட்டு, ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு இதை விட வேற என்ன இருக்குது, என் பையனுக்கும் கல்யாணம் ஆகணும், என் பொண்ணு அரசிக்கும் கல்யாணம் ஆகணும், அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே முகூர்த்தத்துல கல்யாணம் ஒரே இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லும்போது நாங்க சந்தோஷம்தான் படுவோம் அப்படின்னு, அதுவும் என் அண்ணன் குடும்பத்தோட நான் இன்னும் சந்தோஷம்னு அந்த எல்லார் முன்னாடியும் கோமதி சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் மொத்த குடும்பமும் அப்படியே சந்தோஷத்துல மிதக்குறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.